ஏசாயா ஐம்பத்தி இரண்டாம் அதிகாரம் கவனிங்க, ஒன்றாம் வசனம். எழும்பு எழும்பு சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், பரிசுத்த நகரமாகி எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். விருத்த சேதனம் இல்லாதவனும் இல்லாதவனும் அசுத்தம் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, எருசலேமே வீற்றிரு.
ஏய்
தூசி என்ன பண்ணும்? உதறிட்டு எழுந்திருக்கணும். அல்லேலூயா. இப்ப நம்ம கேக்குறோம், சபை என்று வரும்பொழுது, ஆராதனை என்று வரும்பொழுது கவனிங்க, ஆராதனை என்று வரும்பொழுது எல்லாவற்றையும் ஒதுக்கி விட்டு தான் வர வேண்டும். இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு ஆபீஸுக்கு போறீங்க, ஒரு வேலைக்கு போகிறீர்கள். அப்ப குடும்பம் இருக்கும் பொழுது இருந்தாலும் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? சரி, நான் வேலைக்கு போறேன், எல்லாவற்றையும் முடித்து விட்டு அதுக்கு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு தானே போறோம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு வேலைக்கு எப்படி போறோமா?
எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் போறோம்.
எல்லாவற்றையும் செஞ்சுட்டு மக்கள் உட்காரத்துக்கு இடம் இங்க வை, இங்க வை, இந்த இதுல காலி. ஆ, கவனிங்க. அப்படி ஜனங்களை ஒரு முறை அப்படி காட்டிட்டு திரும்ப அப்படியே. அல்லேலூயா. கவனிங்க. அப்ப கவனிங்க, இப்ப நமக்கு வேலை இருக்கிறது, ஹாஸ்பிட்டல் போகிறோம், ஆஹ் ஊருக்கு போகிறோம், எல்லாம் இருந்தாலும் கவனிங்க, கவனிக்கிறீங்களா? எல்லாம் இருந்தாலும் என்ன பண்றோம்? எல்லாத்தையும் முடிச்சு அப்புறம் தானே போறோம். முடிச்சிட்டு போறோமா இல்லையா? அதே மாதிரி ஆண்டவரிடத்துல வரும் பொழுதும் நம்முடைய காரியங்கள் எல்லாம் முடிச்சிட்டு வரணும். அல்லேலூயா. குளிச்சுட்டு சாப்பாடு செஞ்சுட்டு எல்லாவற்றையும் முடித்து விட்டு சபைக்கு டக்குன்னு வந்துடணும். அல்லேலூயா. ஜெபம் நடக்கும் பொழுது வந்துடணும். சொல்லக்கூடாது, ஐயா வீட்டுல சாப்பாடு செய்யணும், ஐயா டெய்லியும் தான் சாப்பாடு செய்யணும். அல்லேலூயா. அப்ப ஜெப நேரத்துல என்ன பண்ணும்? கொஞ்சம் முன்னாடியே செஞ்சுட்டு என்ன பண்ணிடணும்? வந்துடணும். ஐயா துணி துவைக்கிறேன், ஐயா துணி முன்னாடி துவைச்சிட்டு வா. அல்லேலூயா. ஐயா பிள்ளை அழுகுது, ஐயா பிள்ளை அழுதாலும் ஹாஸ்பிட்டல் போகும்போது பிள்ளை கூட்டு போறல, ஊருக்கு போகும்போது பிள்ளை கூட்டு போறோம்ல, அழுகுதுன்னு விட்டுறீங்களா என்ன? கிடையாது. அப்ப அதே மாதிரி சபைக்கு வரும்பொழுதும் ஜெபத்துக்கு வரும்பொழுதும் பிள்ளையை கண்ட்ரோல் பண்ணி பத்திரமாக்கிட்டு ஜெபத்துல உட்காரணும். அழுகுது ஐயா அப்படின்னு சொல்லிட்டு எழுச்சி ஓடக்கூடாது. அல்லேலூயா. ஆமா, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணம் சொல்லி என்ன பண்ணக்கூடாது? போய்விடக்கூடாது. அப்போ ஆண்டவருடைய இதுதான், எழும்பி பிரகாசி, தூசியை உதறிவிட்டு எழுந்துரு. சாத்தான் என்ன பண்ணுவான்? சின்ன சின்ன காரியங்கள் எல்லாம் காட்டி, இந்த பாரு உனக்கு வேலை இருக்குது ராணி அம்மா, உனக்கு வேலை இருக்குது, என்னத்துக்கு போற, ராத்திரில பாரு இருட்டா இருக்குது பாரு. ஆஹ் பிசாசு சொல்லுவான், ராத்திரில என்னது? ராத்திரில இருட்டா தான் இருக்கும். அல்லேலூயா. ஆமா, ராத்திரில இருட்டா இருக்குது பாரு, ஏன் ராத்திரில நம்ம வர்றதே இல்லையா? அப்போ ஏதாவது பிசாசு ஒரு காரணத்தை என்ன பண்ணுவான்? சொல்லுவான். சொல்லிட்டு ஜபத்துக்கு போகாதபடி தடை செய்வான். அப்ப நம்ம என்ன பண்ணோம்? உடனே இருட்டா இருந்தாலும் பரவாயில்ல, நான் டார்ச் லைட் அடிச்சுட்டு போயிடுறேன், என்ன பண்றேன், போயிடுறேன். என்ன கொஞ்ச நேரம் தானே, ஒரு ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ண போறாங்க, உட்காந்துட்டு வந்து விடுகிறேன். அல்லேலூயா. அதான் தூசியை உதறி விட்டு எழுந்துரு.
எங்க வீட்டுக்காரர் ஏதாவது சொல்லுவாருங்க, வீட்டுக்கார்ட்ட சும்மா போயிட்டு வரங்க அப்படின்னு சொல்லி வரணும். அல்லேலூயா. ஆமா, ஏதாவது ஒரு காரணம், எந்த காரணத்தை முன்னிட்டும் நம்ம ஆண்டவருக்கு என்ன பண்ணக்கூடாது, வராம இருக்கக்கூடாது. அப்ப எழும்பி பிரகாசி. இன்றைக்கு தேசத்துல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஊழியக்காரர்கள் எல்லாம் மோகன் சி லாசரஸ், டிஜி இது தினகரன், பாஸ்டர் மோகன், இன்னும் வந்து பாஸ்டர் கல்யாணகுமார், இப்படி பெரிய பெரிய ஆட்கள்லாம் என்ன பண்ணாங்க, தேசத்துல எழுப்புதல் வர வேண்டும், எழுப்புதல் வர வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். மோகன் சி லாசரஸ் ஒரு முறை சொன்னார், தமிழ்நாட்டுக்காக ஒரு தேசத்துல எழுப்புதல் வரணும்னா எவ்வளவு ஜெபிக்கணுமோ அதுக்கு அதிகமாவே நாலு மடங்கு அதிகமாவே ஜெபம் பண்ணிட்டோம், நாலு மடங்கு அதிகமாவே ஜெபம் பண்ணிட்டோம். மோகன் சி லாசரஸ் சொல்றாரு, ஒரு தேசத்துல எழுப்புதல் வருவதற்கு எவ்வளவு ஜெபம் பண்ண வேண்டுமோ அதற்கு அதிகமாகவே ஜெபம் பண்ணி விட்டோம். ஆனாலும் தேசத்துல எழுப்புதல் அப்ப ஏன்னு யோசிக்கணுமா இல்லையா? அல்லேலூயா. ஏன் என்று யோசிக்க வேண்டும். தேசத்துல தீவிரம் இருக்குதா? தீவிரம் இருக்குதா? ஏதாவது ஒரு வைராக்கி இருக்கிறதா? இல்லை. அல்லேலூயா. தீவிரம் இருக்குதா? ஏதாவது ஒரு வைராக்கி இருக்கிறதா? இல்லை. அல்லேலூயா. வைராக்கி இருக்கணும். நான் மீண்டும் சொல்லுகிறேன், இந்த சபை என்பது, இந்த சபை மட்டும் இல்லை, எல்லா சபையினுடைய நோக்கம் என்னவென்றால் ஜனங்களுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும். மதம் மாற்றுறது கிடையாது, வாழ்க்கையை மாற்றணும், மன மாற்ற வேண்டும். அதன் மூலமாக அவர்களுக்கு ஆசீர்வாதம் வர வேண்டும். அவர்கள் பெற்றுக்கொள்ளாத ஆசீர்வாதங்கள், உலகத்தில பெற முடியாத ஆசீர்வாதங்கள், மனிதர்கள் மூலமாக பெற முடியாத ஆசீர்வாதங்கள், அரசாங்கத்தின் மூலம் பெற முடியாத ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் தான் தருவார். அல்லேலூயா. ஆண்டவர் தான் என்ன பண்ணுவாரு? தருவார். ஒரு மனிதனுக்கு சமாதானத்தை ஆண்டவர் தான் தர முடியும். உன் குடும்பத்துல சந்தோஷத்தை ஆண்டவர் தான் தர முடியும். அதற்காகத்தான் ஜெபம். அல்லேலூயா. ஆமா, என் புள்ள நல்லா படிக்கணும் சார், என் பிள்ளைக்கு படிப்பு வர மாட்டேன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகி தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். அல்லேலூயா. ஆண்டவர் ஞானத்தை தருகிறார். அதற்கு தான் உங்களுக்கு என்ன தேவையோ அதற்கு தான் ஜெபம். அல்லேலூயா. அப்போ இந்த எழும்பி பிரகாசிக்கிறதுன்னா என்னன்னா, ஆண்டவருக்காக நாம் செயல்பட வேண்டும். ஆண்டவருக்காக எதை செய்தாலும், ஒரு வசனம் இருக்கிறது, எதை செய்தாலும் மனுஷர்களுக்கு என்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே நல் மனதோடே செய்யுங்கள். அல்லேலூயா. இன்றைக்கு இவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். அப்போ எதை செஞ்சாலும் ஆண்டவருக்குன்னு செய்யணும். ஜெபம்னு சொன்னா என்ன பண்ணணும்? வந்துடணும். இப்போ இந்த எழும்பி பிரகாசிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒரு மூன்று காரியங்களை நான் சொல்லுகிறேன். யோவான் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினோரு வசனங்கள். யோவான் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினோரு வசனங்கள். மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது.
நல்லா கவனிங்க. இயேசுவின் தாயும் அங்கே இருந்தாள். இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். திராட்சரசம் குறைவுபட்ட பொழுது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். அதற்கு இயேசு, ஸ்திரியே, எனக்கும் உனக்கும் என்ன? என் வேலை இன்னும் வரவில்லை என்றார். அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றார். யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்று ரெண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க ஆறு கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது. இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்தது என்று தண்ணீரை மொன்ற வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்த பொழுது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். இவ்விதமாய் இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அல்லேலூயா. அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முதல் முதலாக செய்த அற்புதம். அற்புதம் என்றால் அதிசயம், மனிதரால் செய்ய முடியாத ஒரு காரியம். அதாவது அவருடைய நாட்டிலே, இயேசு இருந்த நாட்டிலே, இஸ்ரவேல் நாட்டிலே ஒரு கல்யாணம் நடந்தது. அந்த ஊரிலே கல்யாணம் என்றால் திராட்சரசம் கட்டாயம் கொடுப்பார்கள். கிரேப் ஜூஸ், திராட்சரசம்னா கிரேப் ஜூஸ், இங்கிலீஷ்ல ஒயின்னு சொல்லுவாங்க. அது ஒயின்னா அந்த ஒயின் கிடையாது, கிரேப் ஜூஸ். அந்த கிரேப் ஜூஸ் திராட்சரசம் வருகிற ஜனங்களுக்கெல்லாம் கொடுப்பார்கள், கட்டாயம் கொடுப்பார்கள். அப்போ ஜூஸ் கொடுக்கலன்னா அது வந்து ஒரு அவமானம் மாதிரி அந்த கல்யாணத்துல. அப்போ வருகிற ஜனங்கள் எல்லாருக்கும் அந்த திராட்சரசம் கொடுக்கிறார்கள். ஒரு கட்டத்துல அந்த திராட்சரசம் காலியாகி விட்டது. அந்த கல்யாண வீட்டாருக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அந்த கல்யாணத்துல இயேசு வந்திருக்கிறார், இயேசுவுடைய சீஷர்கள் வந்திருக்கிறார்கள், இயேசுவினுடைய தாய் மரியாள் வந்திருக்கிறார்கள். ஒருவேளை இயேசுவின் தாய் மரியாளுக்கு சொந்தக்காரங்களா அந்த கல்யாணம் இருந்திருக்க கூடும். உடனே அந்த கல்யாண வீட்டுக்காரங்க என்ன பண்றாங்க, இயேசுவின் தாயிடம் வந்து, அம்மா திராட்சரசம் காலி ஆயிடுச்சுமா என்று சொன்ன உடனே அந்த அம்மா வந்து மரியாள் இயேசுவிடம் சொல்லுகிறார்கள், மகனே அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை அப்படி என்று சொல்லுகிறார்கள். உடனே இயேசு அந்த அம்மா சொன்ன உடனே செய்யல. இயேசு சொல்லுகிறார், என் வேலை இன்னும் வரவில்லை, என் வேலை இன்னும் அற்புதம் செய்வதற்கான நேரம் இன்னும் வரவில்லை என்று சொல்லுகிறார். உடனே அந்த அம்மா என்ன சொல்றாங்க, மரியாள் சொல்லுகிறார்கள் வேலைக்காரரை பார்த்து, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். அல்லேலூயா. இப்போ ஒரு அற்புதம் நடக்கணும் அப்படின்னா என்னவென்றால், இப்போ நமக்கு ஒரு பணம் தேவைன்னு வச்சுங்க, நம்ம சம்பந்தப்பட்ட ஆள்கிட்ட போயிட்டு கேட்போம். அவர் என்ன சொன்னாலும் என்ன பண்ணுவோம், செய்வோம்.
இங்க இருந்து அங்க கள்ளக்குறிச்சி போயிட்டு வா அப்படின்னா கூட என்ன பண்ணுவோம், போவோம், போயிட்டு வருவோம். என்ன சொன்னாலும் செய்வோம். ஏன்னா நம்ம காரியம் என்ன பண்ணோம், நடக்கணும். நம்ம காரியம் வெற்றியாக வேண்டும், நடக்க வேண்டும். அப்ப இந்த மரியாளுக்கு தெரிகிறது, இந்த சூழ்நிலையில திராட்சை ரசத்தை தர இயேசுவால் தான் முடியும். ஆனா நான் சொன்னா அவர் செய்ய மாட்டேன் என்கிறார். செய்ய மாட்டேன்னா அவர் சொன்னாரு, இன்னும் டைம் வரல, இன்னும் என்ன பண்ணல, டைம் வரல, என்னுடைய வேலை இன்னும் வரவில்லை என்று சொல்லிவிட்டார். உடனே மரியாள், அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ செய்யுங்கள். சரி, வேலைக்காரர்கள் போய் ஆண்டவரிடம் கேட்கிறார்கள், ஐயா என்ன செய்ய வேண்டும்? உடனே இயேசு சொல்லுகிறார், ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள். ஜாடினா ஜனங்க வந்து கை கால் கழுவுறதுக்கு மற்றும் ஆஹ் சுத்திகரிப்பதற்காக பெரிய குடம் மாதிரி, ஒரு மண் குடம் மாதிரி, இல்ல கல் குடம், கல்லால செஞ்சு ஒரு ஆறு குடம் இருக்கிறது அங்க. ஒவ்வொன்றும் ரெண்டு, ஒரு ஒரு ஜாடி என்பது ரெண்டு மூன்று குடம் பிடிக்கும். அப்ப ஆறு கற்சாடி இருந்த உடனே இயேசு சொல்லுகிறார், ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள். அவங்களுக்கு ஒரு டவுட், என்னடா இது திராட்சை ரசம் கேட்டா தண்ணீர் நிரப்புங்கன்னு சொல்றாரு, என்ன பண்றது? ஆனா மரியாள் என்ன சொன்னார்கள், அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அது செய்யுங்க அப்படின்னு உடனே இந்த வேலைக்காரங்க பார்த்தாங்க, சரி நமக்கு என்ன, அவர் என்ன சொல்றாரோ செஞ்சுட்டு போவோம், என்ன சொல்றாரோ செய்து விட்டு போவோம்னு சொல்லி தண்ணீரை நிரப்புகிறார்கள். தண்ணீரை நிரப்பி விட்டு, ஆண்டவரே தண்ணீரை நிரப்பி விட்டோம் என்று சொல்லுகிறார்கள். உடனே இயேசு சொல்லுகிறார், இப்ப தண்ணீர் தண்ணி மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போங்கள் அப்படின்னு உடனே இவங்களுக்கு திரும்பவும் டவுட்டு, என்னடா இது தண்ணி எடுத்துட்டு போக சொல்றாரு, திராட்சை ரசத்துக்கு பதிலு தண்ணி எடுத்துட்டு போக சொல்றாரு அப்படின்னு ஒரு டவுட் இருந்தாலும் திரும்ப மனசுல தோணுது, என்னது அந்த அம்மா சொன்னாங்களா, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள், சரி நம்ம செஞ்சிருவோம் என்று சொல்லி திரும்ப அந்த தண்ணீரை எடுத்துக்கொண்டு போகிறார்கள். அவர்கள் எடுத்துக்கொண்டு போகும் பொழுதே அந்த தண்ணீர் திராட்சை ரசமாய் மாறிவிடுகிறது. அல்லேலூயா. அந்த தண்ணீர் அதுவும் பாத்தீங்கன்னா அந்த சாதாரண திராட்சை ரசம் இல்ல, ரொம்ப டேஸ்டா இருக்குது அந்த திராட்சை ரசம். அந்த பந்தி விசாரிப்புக்காரன் அதை குடித்து பார்த்து விட்டு சொல்கிறான், ஆஹ் கூப்பிட்டு, என்னப்பா இது இவ்வளவு நேரமா இந்த நல்ல திராட்சை ரசத்தை எங்க வச்சுக்கிட்டு இருந்தீங்க? பொதுவா கல்யாணத்துல ஆரம்பத்துல நல்ல சாப்பாடு கொடுத்து போக போக ருசி குறைந்தது கொடுப்பார்கள். ஆனால் இந்த கல்யாணத்துல இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த திராட்சை ரசம் டேஸ்டா இருக்கிறது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஒரு டேஸ்ட் வர வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில அற்புதம் நடைபெற வேண்டும் என்றால், எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்றால் முதலாவது நாம் செய்ய வேண்டியது ஆண்டவர் சொல்லுகிறதை செய்ய வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். அல்லேலூயா. சொல்லுங்க, கீழ்ப்படிதல். இங்கிலீஷ்ல ஒபீடியன்ஸ். அல்லேலூயா. நானெல்லாம் ஒரு கம்பெனில எல்லாம் ரெண்டு கம்பெனில வேலை செஞ்சிருக்கிறேன். இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப கிராமத்துல எல்லாம் சாதாரண வேலை தான் செய்யறோம். கடையில போய் வேலை செய்யறோம், கொத்தனார் வேலை செய்யறோம், எல்லாம் வேலை செய்யறோம்.
பாடா இருக்குது. வேலை வாங்குறது படாத பாடா இருக்குது. அவன் வந்து எட்டு ஒன்பது மணிக்கு வாயான்னா பத்து மணிக்கு வராங்க. அல்லேலூயா. வரேன்னு சொல்லிட்டு வரமாட்டேன்றாங்க. வரேன்னு சொல்லிட்டு வரமாட்டேன்னு என்கிறார்கள். என்னென்னமோ பண்ணுகிறார்கள். சொல்ற பேச்சே கேட்கறது இல்லை. சொல்ற பேச்சே கேட்கறது இல்லை. எங்க இந்த கொத்தனார் வேலை, அந்த வேலை, இந்த வேலை எல்லாம் கடையில எல்லாம். ஆனா கம்பெனி இருக்குது பாத்தீங்களா? கம்பெனில ஆபீஸ்ல எல்லாம் சொல்ற பேச்சு கேட்கலன்னு வச்சுங்க, என்ன தெரியுமா சொல்லுவாங்க? வேலையை விட்டு போ. என்ன பண்ணுவாங்க? வேலையை விட்டு கோ, கெட் அவுட். எங்க அம்மா சொல்றதும் கேட்க மாட்டேன், எங்க அப்பா சொல்றதும் கேட்க மாட்டேன், எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க யார் சொன்னாலும் நான் நல்லா.